திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்று நாம் சிந்திக்க இருக்கும் திருப்பதிகம் கண்காட்டும் நுதலானும் என்று தொடங்கும் திருப்பதிகம். இரண்டாம் திருமுறையில் நாற்பத்தி எட்டாவது பதிகமாக வைக்கப்பட்டுள்ள இந்த திருப்பதிகம் திருவெண்காடு தலத்தின் மீது திருஞான சம்பந்த பெருமானார் அருளியது. சீகாமரம் பண்ணில் இசைத்து பாடும் வண்ணம் இயற்றப்பட்டது இந்த திருப்பதிகம். தனது இரண்டாவது தல யாத்திரையாக நனிப்பள்ளி சென்ற திருஞான சம்பந்தர் நனிப்பள்ளி நிலத்தின் தன்மையை தனது தேவார பாடலால் மாற்றிய பின்னர் அங்கிருந்து தலைச்சங்காடு, வலம்புரம், சாய்க்காடு மற்றும் பல்லவனீச்சரம் ஆகிய தலங்கள் செல்கின்றார். அதன் பின்னர் திருவெண்காடு தலம் வந்து அடைகின்றார். திருஞான சம்பந்தர் தங்கள் ஊருக்கு வருவதை அறிந்த அந்த தலத்தில் இருந்த அடியார்கள் சொல்ல ஒண்ணாத மகிழ்ச்சி அடைந்தவர்களாக அவரின் எதிரே சென்று அவரை வரவேற்று பின்னர் அவரை அழைத்து கொண்டு வெண்காடு நகரத்திற்குள்ளே புகுந்தனர். பெருமான் வீற்றிருக்கும் திருக்கோயில் கோபுரத்தை கண்ட பிள்ளையார் மிகுந்த மகிழ்ச்சியுடன் கோபுரத்தின் முன்னர் தாழ்ந்து வணங்கி அடியார்கள் புடைசூழ திருக்கோயிலை வலம் வந்த பின்னர் பெருமானின் சன்னதி முன்னர் நிலத்தில் விழுந்து தொழுதார். திருவெண்காடு தலத்தில் குடிகொண்டிருக்கும் மெய்ப்பொருளாகிய இறைவனை புகழ்ந்து கண்காட்டும் நுதலாலும் என்று தொடங்கும் சீகாமரம் பண்ணில் அமைந்த தேவார திருப்பதிகம் பாடினார் என்று சேக்கிழார் பெரிய புராணத்தில் கூறுகின்றார். மெய்ப்பொருள் ஆயினாரை வெண்காடு மேவினாரை செப்பரும் பதிகமாலை கண்காட்டு நுதல் முன் சேர்த்தி முப்புறம் செற்றார் பாதம் சேரும் முக்குளமும் பாடி ஒப்பரும் ஞானம் உண்டார் உள்மகிழ் தேத்தி வாழ்ந்தார். மேற்கண்ட பாடலில் முக்குளம் என்று சேக்கிழார் குறிப்பிடுவது இந்த தலத்தில் உள்ள சோமகுண்டம், சூரியகுண்டம் மற்றும் அக்னிகுண்டம் ஆகிய மூன்று குளங்களாகும். இந்த குளங்களின் சிறப்பினை பட்டினப்பாலை மற்றும் சிலப்பதிகாரம் ஆகிய சங்க நூல்கள் உணர்த்துகின்றன.
பட்டினப்பாலை நூல் முதல் இரண்டு குளங்களை இரு காமத்து இணை ஏரி என்று குறிப்பிடுகின்றது. சிலப்பதிகாரம் கனாத்திரம் உரைத்த காதையில் தீய கனவு கண்ட கண்ணகி தனது தோழியிடம் தான் கண்ட கனவை கூறி தனது பயத்தை உரைக்கின்றாள். கண்ணகியை தேற்றும் முகமாக கண்ணகியின் தோழி தேவந்தி கண்ணகிக்கு இந்த கோயிலில் உள்ள சோமகுண்டம் மற்றும் சூரியகுண்டம் என்ற குளத்தில் குளித்து பின்னர் மன்மதனை வழிபாடு செய்தால் தனது கணவரை இந்த பிறவி மட்டுமல்லாமல் அடுத்த பிறவியிலும் கூட பிரியாமல் சேர்ந்து இருக்கலாம் என்று அறிவுரை கூறுகின்றாள். சோமகுண்டம் சூரியகுண்டம் துறை மூழ்கி காமவேள் கோட்டம் தொழுதார் கணவரோடும் தாம் இன்புறுவர் உலகத்து தையலார் போகம் செய் பூமியினும் போய் பிறப்பர் என்பதே சிலப்பதிகாரத்து வரிகளாகும். காமவேள் கோட்டம் என்பது boompugar நகரத்தின் ஒரு பகுதியாகும். திருவெண்காடு தலம் சீர்காழி தலத்திற்கு தென்மேற்கில் சுமார் பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் boompugar செல்லும் பாதையில் அமைந்துள்ளது. மேற்கண்ட பெரிய புராணத்து பாடலில் உளம் மகிழ்ந்து ஏத்தி வாழ்ந்தார் என்பதன் மூலம் சிவபெருமானை வாழ்த்தி வழிபடுவதே தனது வாழ்க்கை முறையாக திருஞானசம்பந்தர் கொண்டிருந்தார் என்று சேக்கிழார் நமக்கு உணர்த்துகின்றார். சிவபெருமானை ஏத்தி வாழ்தலே வாழ்க்கையாகும் என்று மணிவாசக பெருமானார் பண்டாய நான்மறை என்று தொடங்கும் பதிகத்தில் பாடுகின்றார். வாழ்ந்தார்கள் ஆவாரும் வல்வினையை மாய்ப்பாரும் தாழ்ந்துலகம் ஏத்த தகுவாரும் சூழ்ந்தமரர் சென்றிறைஞ்சி ஏத்தும் திருவார் பெருந்துறையை நன்றிறைஞ்சி ஏத்தும் நம. பதிகத்தின் பின்னணியை சிந்தித்த நாம் பதிகத்தின் பாடல்களையும் அந்த பாடல்களுக்கான உரையையும் இப்பொழுது சிந்திப்போமாக. பதிகத்தின் முதல் பாடல். கண் காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் பெண் காட்டில் உருவானும் பிறை காட்டும் சடையானும் பண் காட்டும் ஈசையானும் பயிர் காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் விடை காட்டும் கொடியானே.
இந்த பாடலில் பரமனின் கோலம் நமக்கு காட்டும் பொருட்களை மிகவும் நயமாக திருஞானசம்பந்தர் கூறுகின்றார். பரமனின் நெற்றி மூன்றாவது கண்ணையும், அவனது கை அவன் ஏந்தியிருக்கும் தீப்பிழம்பினையும், அவனது உருவம் ஒரு கூறு உவந்து பெற்றுக்கொண்ட மாதினையும், சடை அவனிடம் தஞ்சமடைந்த சப்பிறை சந்திரனையும், அவன் பாடும் இசை பண்ணையும் காட்டும் நேர்த்தி திருஞான சம்பந்தரை நெகிழ வைக்கின்றது. புயல் என்பது இங்கே நீரை குறிக்கும். பரமன் பயிரை வளம்படுத்தும் நீரைப் போல மண்ணுயிர்களுக்கு வளமாக உள்ளான் என கூறும் இவர் அவனது கொடி விடையை, விடை என்றால் நந்தி என்று பொருள், அவனது கொடி விடையை காட்டுகின்றது என்று கூறி பாடலை நிறைவு செய்கின்றார். நெற்றிக்கண் கோபத்தையும் அருளையும் காட்டும் என்று சிவக்கவிமணி தனது பெரிய புராண விளக்கத்தில் கூறுகின்றார். மன்மதனை சினந்து நோக்கிய போது கோபத்தை காட்டிய நெற்றிக்கண் முருகப்பெருமான் பிறப்பதற்கு காரணமாக இருந்து ஆறு சுடர்களை வெளிப்படுத்தி தேவர்களுக்கு அருள் புரிந்ததல்லவா? கனல் காட்டும் கையான் என்று பெருமான் தனது உள்ளங்கையினில் அனல் ஏந்தி ஆடுவதை திருஞான சம்பந்தர் குறிப்பிடுவது நமக்கு காரைக்கால் அம்மையாரின் அற்புத திருவந்தாதி பதினோராம் திருமுறை பாடல் ஒன்றினை நினைவூட்டுகின்றது. இயல்பாகவே பெருமானின் திருமேனி சிவந்த நிறம் கொண்டது என்று பல திருமுறை பாடல்கள் உணர்த்துகின்றன. எனவே அவரது கையும் இயல்பாகவே சிவந்து காணப்படுகின்றது. மேலும் தீய வடிவமாக இருப்பவன் சிவபெருமான். பெரும் தீய ஆகிய அவனுக்கு அவனது உள்ளங்கையில் இருக்கும் சிறிய செந்தழல் எம்மாத்திரம்? மேலும் தீயினில் இருந்தவாறு நடம்புரியும் வல்லமை படைத்த அவனை தீ எவ்வாறு பாதிக்கும்? எனவே அவனோடு இணைந்ததால் தான் தீ செம்மை நிறம் பெற்று திகழ்கின்றது என்று இந்த பாடலின் இரண்டாவது அடியில் அம்மையார் விளக்குகின்றார். ஆடுதல் என்ற சொல் பொதுவாக நீராடுவதை குறிக்கும். செந்தழலும் தண்ணீர் போன்று பெருமானுக்கு குளிர்ந்து இருப்பதால் தான் தீயாடும் பெருமான் என்று அருளாளர்கள் குறிப்பிடுகின்றார்களோ? அழலாட அங்கை சிவந்ததோ அங்கை அழகால் அழல் சிவந்ததோ கழலாட பேயோடு கானில் பீரங்க அனலேந்தி தீ ஆடுவாய் இதனை செப்பு. இந்த பாடல் நமக்கு இதே தலத்தின் மீது அப்பர் பிரான் அருளிய குறுந்தொகை பதிகத்தின் முதல் பாடலையும் நினைவூட்டுகின்றது. ஐந்தாம் திருமுறை நாற்பத்தி ஒன்பதாவது பதிகத்தின் முதல் பாடல். இந்த பாடலில் அப்பர் பிரான் பண்காட்டிய பெருமான் என்றும் அடியார்க்கு கண்காட்டி கண்ணில் நின்ற மணியாக இருப்பதையும் தனது உருவத்தில் பெண் வடிவம் இருப்பதையும் சென்னையில் பிறைச்சந்திரன் இருப்பதையும் காட்டுகின்றான் என்று உணர்த்தி அத்தகைய வெண்காட்டினை சென்றடைந்து உய்வீர்கள் என்று நமக்கு அறிவுரை கூறுகின்றார். பண்காட்டிப்படியாய தன் பத்தர்க்கு கண்காட்டி கண்ணில் நின்ற மணிவுக்கும் பெண் காட்டி பீரை சென்னி வைத்தான் திரு வெண்காட்டை அடைந்து உய் மட நெஞ்சமே. நுதல் நெற்றி, கொடியான் கொடியினை உடையவன், இசை வடிவமாக இருப்பவன் பெருமான் என்று குறிப்பிடுவது ஏழிசையாய் இசைப்பயனாய் என்று சுந்தரர் கூறும் பாடலை ஏழாம் திருமுறை ஐம்பத்தி ஓராவது பதிகத்தின் பத்தாவது பாடலை நமது நினைவுக்கு கொண்டு வருகின்றது. துரிசு தவறுகள். திருவொற்றியூரில் வாழ்ந்து வந்த சங்கிலி நாச்சியாரை திருமணம் செய்து கொண்டதால் தானே திருவாரூருக்கு செல்ல முடியாமல் ஒற்றியூரில் தங்கும்படி நேர்ந்ததை நினைத்து மனம் வருந்தி சுந்தரர் பாடிய பாடல். திருமணம் செய்து கொண்டமையால் இல்லற பந்தத்தில் தான் மாட்டிக்கொண்டதை நினைத்த சுந்தரர் தான் செய்த தவறுகள் என்று இரண்டு திருமணங்களையும் கருதுகின்றார். சங்கிலியார் மற்றும் பரவையார் மீது தான் கொண்டிருந்த காதல் ஈடேற பெருமான் உதவியதால் தான் அந்த தவறுகளுக்கு தான் செய்த அந்த தவறுகளுக்கு உடனாக இருந்தவன் என்று பெருமானை குறிப்பிடுகின்றார். ஏழிசையாகவும் அந்த இசையின் பயனாகிய பண்களாகவும் இறைவன் உள்ள நிலை இந்த பாடலில் சொல்லப்படுகின்றது. மாழை மாவடு போன்று நீண்ட அழகிய கண்கள், ஒண்கண் ஒளி மிகுந்த கண்கள். ஏழிசையாய் இசை பயனாய் இன்னமுத என்னுடைய தோழனுமையான் செய்யும் துரிசுகளுக்குடனாகி மழை உன் கண் பறவையை தந்து ஆண்டானை மதியில்லாம் ஏழையேன் பிரிந்திருக்கேன் என் ஆரூர் இறைவனையே.
நாரையூர் தலத்தின் மீது திருஞானசம்பந்தர் அருளிய பதிகத்தின் பாடலில் மூன்றாம் திருமுறை நூற்று ஏழாவது பதிகத்தின் ஏழாவது பாடலில் ஏழிசையின் பொருளாக இருப்பவன் இறைவன் என்று குறிப்பிடுகின்றார். புணர்ப்பு, சேர்ப்பித்தல், உயிர்கள் செய்கின்ற செய்கைகளின் பயன்களை வினைகளின் வடிவத்தில் அந்தந்த உயிர்களுடன் சேர்ப்பிப்பது இறைவன் செய்யும் திருவிளையாடல் என்று திருஞானசம்பந்தர் இந்த பாடலில் உணர்த்துகின்றார். ஊழியும் இன்பமும் காலமாகி உயரும் தவமாகி ஏழிசையின் பொருள் வாழும் வாழ்க்கை வினையின் புணர்ப்பாகி நாழிகையும் பல ஞாயிறாகி நளிர் நாரையூர் தன்னில் வாழியூர் மேத்தகு மைந்த செய்யும் வகையின் விளைவாமே. இப்பொழுது நாம் பாடலின் பொருளை சிந்திப்போம். கண் காட்டும் நுதலானும், நுதல் என்றால் நெற்றி என்ற பொருள். அவரது நெற்றியில் நெற்றிக்கண் இருக்கின்றது. எனவே அவரது நெற்றி நெற்றிக்கண்ணை காட்டுவதாக அமைந்துள்ளது என்று கூறுகின்றார். கனல் காட்டும் கையானும், கையில் தீப்பிழம்பை ஏந்திய வண்ணம் பெருமான் எப்பொழுதும் நடனமாடுகின்றார். எனவே அவரது உள்ளங்கையை நாம் காணும் பொழுது அந்த உள்ளங்கையில் உள்ள தீப்பிழம்பையும் சேர்த்தே நாம் காண்கின்றோம். பெருமான் தனது உருவத்தில் இடது பாகத்தில் உமையம்மையை ஏற்றுக்கொண்டுள்ள செய்தியை நாம் அனைவரும் அறிந்ததே. எனவே அவனை நாம் மாதருபாகனாகத்தானே காண்கின்றோம். மாதருபாகனாக அவன் இருக்கும் உருவத்தில் அவன் உருவம் அம் பார்வதி அம்மையையும் சேர்த்து தானே காட்டுகின்றது. அதைத்தான் பெண் காட்டும் உருவானும் என்று கூறுகின்றார். பெருமானது சடையை காண்கின்றோம். சடையை பார்த்தவுடன் அனைவரும் உணர்வது அவனது சடையில் இருக்கும் ஒற்றை பிறை சந்திரன். சிறிது சிறிதாக தேய்ந்து ஒற்றை பிறையுடன் தான் அழியும் இருந்து முற்றிலும் அழிய இருந்த தருணத்தில் சந்திரன் சிவபெருமானை சென்று சரணடைகின்றான். தன்னிடம் சரணடைந்த அந்த பிறை சந்திரனை, ஒற்றை பிறை சந்திரனை சிவபெருமான் தனது சடையில் ஏற்றிக்கொண்டு இனி இனி அழியாமல் இருப்பாய் சந்திரனே என்று அவனுக்கு மறுவாழ்வு கொடுக்கின்றார். எனவே சடையை காணும் பொழுதெல்லாம் நமக்கு அந்த பிறைதான் முன்னே தெரிகின்றது. அது மட்டுமா, அவனிடம் நாம் சரணடைந்தால் நாம் எந்த நிலையில் இருந்தாலும் எத்தகைய கொடுமைகளை அதற்கு முன்னர் செய்திருந்தாலும் அவற்றையெல்லாம் மன்னித்து அருள் புரிந்து நம்மை காக்கும் ஆற்றல் வாய்ந்தவன் பெருமான் என்பதையும் அவன் சடையில் அணிந்துள்ள ஒற்றை பிறை நமக்கு உணர்த்துகின்றது. பெருமான் எப்பொழுதும் வேத கீதங்களை பாடிக்கொண்டவை இருப்பவனாகவே இருக்கின்றான் என்று தேவாரப் பாடல்கள் குறிப்பிடுகின்றன. அத்தகைய வேத கீதங்களை பண்ணுடன் இசைத்து அவன் பாடுகின்றான். எனவே அவன் பாடும் இசையானது பண்ணுடன் பொருந்தி உள்ளது. அது மட்டுமல்லாமல் இசை பண்ணுடன் பொருந்தினால்தானே கேட்பதற்கு இனிமையாக இருக்கும். அதைத்தான் இங்கே திருஞானசம்பந்தர் குறிப்பிடுகின்றார். புயல் என்பதற்கு நீர் என்று நாம் பொருள் கொள்ள வேண்டும். நீர் காட்டும் புயலானும் நீர் வளத்தினால்தான் பயிர் பச்சைகளெல்லாம் நன்று ஓங்கி வளர்கின்றன. எனவே அந்த பயிரை காணும் பொழுதெல்லாம் நமக்கு என்ன தோன்றுகின்றது? இந்த பயிருக்கு தண்ணீர் எத்தகைய வளத்தை சேர்த்துள்ளது என்பதை உணர்த்துகின்றது. இவ்வாறு தனது நெற்றிக்கண்டையும் தனது உள்ளங்கையில் ஏந்தியுள்ள தீப்பிழம்பினையும் தனது உருவத்தில் பார்வதி அம்மையையும் தனது சடையில் ஒற்றைப்பிறை சந்திரனையும் காட்டும் பெருமான் வெண்காட்டில் உரைகின்றான் என்று திருஞானசம்பந்தர் கூறுகின்றார். அத்தகைய பெருமான் தனது அடையாளமாக விளங்கும் கொடியில் இடபத்தின் சித்திரத்தை பொறித்தவனாக உள்ளான். எனவேதான் அவனது கொடி விடையை காட்டுகின்றது என்று திருஞானசம்பந்தர் இந்த பாடலை முடிக்கின்றார். பாடலின் பொழிப்புரையை நாம் இப்பொழுது காண்போம். தனது மூன்றாவது கண்ணினை காட்டும் நெற்றியை உடையவனும் தீப்பிழம்பினை காட்டும் கையினை உடையவனும் தனது உடலின் ஒரு பகுதி பெண்ணின் உருவம் என்று காட்டுவானும் தன்னிடம் சரணடைந்த பிறைச்சந்திரனை காட்டும் சடையினை உடையவனும் பண்ணினை காட்டும் ஏழிசையாக இருப்பவனும் பயிரினை வளர்க்கும் மழையாக இருப்பவனும் ஆகிய இறைவன் திருவெண்காடு தலத்தில் உரைகின்றான். அவன் தனது கொடியினில் எருதினை சித்திரமாக வைத்துள்ளான் என்பதே இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் முதல் பாடலை சிந்தித்த நாம் அடுத்து வரும் பதிவிலில் பதிகத்தின் இரண்டாவது பாடலை சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.